Tamil மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தயாராகி வரும் தமிழ்நாடு அரசு தற்போது அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் செமிகண்டக்டர்களுக்கான புதிய மாநில கொள்கையை தமிழ்நாடு அரசு உருவாக்கி வருகிறது. இது பற்றிய டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Vijay info. இந்தியாவில் மின்னணு சாதனங்கள் மற்றும் மின்சார வாகனங்களின் உற்பத்தியில் தமிழ்நாடு தான் முன்னிலை வகித்து வருகிறது. ஏற்கனவே ஆட்டோமொபைல் சாதனங்களின் உற்பத்தியில் சென்னை தான் இந்தியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுகிறது. மின்னணு சாதன ஏற்றுமதியில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா மாநிலங்களின் சாதனைகளை வென்று முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது தமிழ்நாடு. ஒன்று புள்ளி எட்டு ஆறு பில்லியன் டாலராக இருந்த ஏற்றுமதியை இரண்டு ஆண்டுகளில் ஐந்து புள்ளி எட்டு ஏழு பில்லியன் டாலருக்கு உயர்த்தி அபார சாதனை செய்துள்ளது தமிழ்நாடு. இப்போது உலகமே செமிகண்டக்டர்கள் மூலமாகத்தான் இயக்கிக் கொண்டிருக்கிறது. கார்கள், தொலைக்காட்சிகள், குளிர்சாதன பெட்டிகள், வாஷிங் மிஷின்கள், கம்ப்யூட்டர்கள், லேப்டாப்கள், மொபைல்கள் என நம்மை சுற்றியுள்ள எல்லா சாதனங்களும் இந்த செமிகண்டக்டர்களை வைத்து உருவாக்கப்படும் மைக்ரோசிப்கள் இல்லாமல் தயாரிக்க முடியாது. அப்படிப்பட்ட அதிமுக்கியத்துவம் வாய்ந்த செமிகண்டக்டர் தயாரிப்புக்கு பெரிய அளவில் எதிர்காலம் உள்ளது. சுருக்கமாக சொன்னால், எந்த நாடு இப்போதே செமிகண்டக்டர் உற்பத்திக்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்கிறதோ எதிர்காலத்தில் அவை அசைக்க முடியாத உலக சக்தியாக மாறும். செமிகண்டக்டர் எல்லா இடத்திலும் தேவை என்பதால் ஒரு வருடத்திற்கு சுமார் ஒரு லட்சம் கோடி அளவில் சிப்கள் தேவைப்படுகிறது. இவற்றை அவ்வளவு எளிதில் தயாரிக்க முடியாது. மிக அதிக சுத்தம், அறிவு, கவனம், பொருள் செலவு, உழைப்பு, காலம், பண முதலீடு என இத்தனையும் செய்ய வேண்டும். உலக தேவைக்கு ஏற்ப உற்பத்தி செய்யும் திறன் எந்த நாட்டிடமும் தற்போது இல்லை. உலகில் மொத்த செமிகண்டக்டர் தேவையை பூர்த்தி செய்ய ஒரு சில கம்பெனிகள் மட்டுமே உள்ளன. அதில் தைவான் நாட்டைச் சேர்ந்த டிஎஸ்எம்சி எனப்படும் தைவான் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான் உலகின் மொத்த தேவையில் பாதிக்கும் மேல் பூர்த்தி செய்கிறது. இப்போதைக்கு உலக செமிகண்டக்டர் சந்தையில் ஆதிக்கம் செலுத்துவது தைவான் நாடு மட்டுமே. தைவான் நாட்டால் மட்டுமே உலகளாவிய தேவையை பூர்த்தி செய்துவிட முடியாது. அதுவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் கொரோனா தொற்றால் ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக உற்பத்தி பெருமளவில் சரிந்துவிட்டது. இயற்கை பேரிடர் காரணமாக தைவான் நாடு பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்ததன் காரணமாக செமிகண்டக்டர்களின் விலை தாறுமாறாக உயர்ந்துவிட்டது. சரியான நேரம் பார்த்து திட்டமிட்ட பிரதமர் நரேந்திர மோடி அரசாங்கம் இந்தியாவில் செமிகண்டக்டர்கள் மற்றும் காட்சிப்படுத்தும் மின்னணு சாதனங்கள் உற்பத்தி சூழலை மேம்படுத்துவதற்கான திட்டத்திற்கு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஒப்புதல் அளித்துள்ளது.
It's really good to see India finally investing in semiconductors. As you know, semiconductors are essential to all digital transformation.
இந்த திட்டத்தில் செமிகண்டக்டர் மற்றும் மின்னணு சாதனங்களை உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இதற்காக இந்திய அரசு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி நிதியுதவி வழங்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது. இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் இந்தியா மிகப்பெரிய சக்தியாக மாறும் என்று மத்திய அரசு கணித்து இந்த செயல் திட்டத்தை தொடங்கி இருப்பதை நிச்சயம் பாராட்ட வேண்டும். இதன் மூலம் நாட்டின் பொருளாதாரம் உயர்வது மட்டுமின்றி பல லட்சம் இளைஞர்களுக்கு எளிதாக வேலை வாய்ப்பை வழங்க முடியும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சிங்கப்பூரை தலைமையிடமாக கொண்ட ஐஜிஎஸ்எஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனம் தமிழ்நாட்டில் முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் செமிகண்டக்டர் உயர் தொழில்நுட்ப பூங்காவை அமைக்க உள்ளது. இதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் தலைமைச் செயலகத்தில் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு அரசின் வழிகாட்டி நிறுவனம் மற்றும் ஐஜிஎஸ்எஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. இந்நிறுவனம் அடுத்த ஐந்து வருடங்களில் இத்திட்டத்தில் இருபத்தைந்தாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்து ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நேரடி வேலை வாய்ப்பு அளிக்கவும் திட்டமிட்டுள்ளது. சர்க்கியூட் வடிவமைப்பாளர்கள், உற்பத்தி பொருள் விநியோகஸ்தர்கள், உபகரண விநியோகஸ்தர்கள் மற்றும் செமிகண்டக்டர் அவுட் சோர்சிங் மற்றும் பரிசோதனை நிறுவனங்கள் இந்த பூங்காவில் அமைக்கப்படும் என்கிறார்கள். ஐஜிஎஸ்எஸ்வி நிறுவனம் ப்ராஜெக்ட் சூர்யா என்ற பெயரில் செமிகண்டக்டர் புனையமைப்பு திட்டத்தை நிறுவ திட்டமிட்டுள்ளது. இதற்காக இந்தியாவில் மத்திய அரசின் இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் திட்டத்தின் கீழ் விண்ணப்பம் அளித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் முதல் அக்டோபர் வரையிலான காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் மின்னணு ஏற்றுமதி நான்கு புள்ளி எட்டு பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. சென்னையில் தற்போது சர்வதேச நிறுவனங்கள் முதலீடுகளை அதிகப்படுத்தி வருகிறது. அதிலும் சீனாவிலிருந்து வெளியேறும் அமெரிக்க நிறுவனங்கள் சென்னையில் தனது கிளையை தொடங்க ஆலோசனை செய்து வருகின்றன. சென்னை தற்போது உலக அளவில் டெலிகாம் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்களால் குறிவைக்கப்பட்டு உள்ளது. கூடிய விரைவில் தமிழ்நாட்டில் செமிகண்டக்டர் உற்பத்தி தொழிற்சாலை வரும் என்பதில் சந்தேகமில்லாமல் தெரிகிறது. இதன் மூலம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த மாநிலமான தமிழ்நாடு பொருளாதாரத்தில் உயரும், தமிழக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடும். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். நன்றி.